உலகெல்லாம் உணர்ந்து போதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். அன்பான மெய்யன்பர்களே, இந்த வாரத்திலே நரசிங்க முனையரைய நாயனார், அந்த நரசிங்க முனைய நாயனார் அவரை பற்றி சுந்தரமூர்த்தி நாயனார் மெய்யடியான் நரசிங்க முனையரர் முனையருக்கு அடியேன் என்று அவரை பற்றி சிறப்பாக பாடியிருக்காங்க. பெருவெள்ளத்திலே பெரும் வளத்தில் கூட சிறந்து விளங்கும் திருமலை நாட்டிலே நீதி பிறழாத குறுநில மன்னர்களுடைய மரபிலே நரசிங்க முனையரர் என்ற பெரியார் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் பல வகையிலே சிவத்தொண்டு பெறுபவர். எல்லா அடியார்களுக்கும் வரவேற்று சிவத்தொண்டு புரிபவர். அது மட்டுமல்ல, சிவபெருமான் சிவபெருமான் ஆலயம் சென்று அநேகமான பூஜைகள் நடத்துவதற்காக அரசர் என்றாலும் கூட இந்த அளவுக்கு சிறப்பாக செய்து கொண்டு வருகின்ற ஒரு அரசர். நரசிங்க முனைய நாயனாரை பற்றி நாம் ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கோம். சுந்தரமூர்த்தி நாயனார் குழந்தையாக இருக்கின்ற காலத்திலே நரசிங்க முனையர் அப்படியே வலம் வந்துக்கிட்டு இருக்கார். நகர்வலம் தனியாக வருவாங்க. அப்போது சுந்தரமூர்த்தி நாயனார் சிறு குழந்தையாக இருக்கும் பொழுது இந்த விளையாட்டு தேர், சிறிய தேர் இழுத்துக்கிட்டு ஒரு நூலை வச்சு இழுத்துக்கொண்டே வந்தார். அது டம டம டமன்னு சவுண்டு கேட்கும். அந்த சவுண்டு கேட்ட உடனே நாயனார் திரும்பி பார்க்குறார். நரசிங்க முனையர் ஒரு அழகான குழந்தை. அந்த குழந்தையை பார்த்தா அப்படி தெய்வ கலைன்னு சொல்லுவாங்கல்ல, அழகுன்னா அப்படிப்பட்ட அழகு, கிருஷ்ண பரமாத்மா மாதிரி, சிவபெருமான் சிறு சிறு குழந்தையிலே பார்த்த மாதிரி, முருகப்பெருமானை மிக சிறு சிறு குழந்தையிலே பார்த்த மாதிரி அப்படி ஒரு அழகு. அந்த அழகை பார்த்து அவங்க அம்மா அப்பாவுடைய, அந்த குழந்தையோட அம்மா அப்பாவுடைய அனுமதியோடு தான் தத்து பிள்ளையாக எடுத்து சுந்தரமூர்த்தி நாயனாரை வளர்த்து ஆளாக்கி ஒரு சிவனடியாராக அவர் காட்சியளிக்கிறார். அப்படிப்பட்ட பெருமை மிக்கவர் நரசிங்க முனைய நாயனார். அவர் அப்படியெல்லாம் திருத்தொண்டுகள் செய்து கொண்டே வருகின்ற காலத்திலே அவர் அரசர் என்ற வகையிலே பகைவ பகைவரையெல்லாம் வென்றவர். பகைவர்களிடம் வென்று அவர்களிடம் இருக்கின்ற தீய நெறிகளை எல்லாம் வாய்விட்டு பேசி தீர்த்தவர். அந்த தீய செயல்களை அரசர் அந்த சமுதாயத்தில் அந்த தீய செயல்களை தீய பழக்கங்களை நீக்கியவர். சிவனடியார்களின் திருவடிகளையே அடைதலே அரும்பெரும் பாக்கியமாக பெரும் பேராக கொண்டவர். சிவபெருமான் கோயில்களுக்கெல்லாம் எங்கே பார்த்தாலும் எந்த சிவன் கோயிலாம் சற்று சிதலமாக இருக்கின்றது, பூஜை சரியாக நடக்கவில்லை அப்படின்னு சொன்னால் இவர் என்ன பண்ணுவார்னா அந்த கோயிலுக்கு நிரந்தர நிதி வைப்பார். இப்பொழுது ஃபிக்ஸட் டெபாசிட் பண்ணுற மாதிரி ஏதோ ஒரு அந்த காலத்து முறை, நிரந்தர நிதி நிரந்தர வருமானம் படுற மாதிரி ஏற்பாடு செய்து சிறந்து தினசரி பூஜைகளும் புனஸ்கார்களும் நைவேத்தியங்களும் திருவிழாக்களும் நடத்துவதற்கு ஆவண அனைத்தும் செய்து கொண்டிருக்கின்ற ஒரு சிவனடியார். மன்னர் இருந்தாலும் சிவனடியார். இவர் ஒரு சிவனடியார் என்றாலும் கூட அப்படிப்பட்ட ஒரு சிவனடியார்களை அவருடைய குறைகளெல்லாம் கேட்டு நிவர்த்தி செய்பவர். சிவநெறி தொண்டுகளை கனவிலும் மறக்க மாட்டார், கடமை பூண்டு செய்பவர். இப்படிப்பட்ட சிவனடியார், அதாவது அந்த சிறப்பானதொரு நரசிங்க முனைய நாயனார் ஒரு பணியை வைத்திருந்தார். என்ன பணி அது? திருவாதிரை நட்சத்திரம். அந்த ஆதிரை நட்சத்திரம் என்றால் தெரியும். இந்த ஆதிரை நட்சத்திரத்திலே சிவனடியார்கள்னால் ஆதிரை நட்சத்திரம் தான். அதில் மார்கழி மாத திருவாதிரை சொல்ல வேண்டியதில்லை, சிதம்பரத்தில் ஜே ஜேன்னு இருக்கும். அதே மாதிரி மாதாந்திர திருவாதிரை, இப்படி திருவாதிரை நாட்களிலே அவர் ஒரு சிறப்பான தொண்டு நரசிங்க முனைய நாயனார் செய்து கொண்டார். அந்த நாட்களிலே அவரை வரும் பார்க்கின்ற பக்தர்களுக்கு பாத பூஜை செய்து அன்னதானங்கள் வழங்கி, அதாவது அன்னதானம்னு இந்த காலத்தில் செய்வோம், அந்த காலத்து வார்த்தைப்படி அமுது படைத்தல், இந்த திருவமுது படைத்தலை எல்லாம் செஞ்சிட்டு எல்லா சிவனடியார்களுக்கும் நூறு பவுன் குடைய குறையாமல் பொன் கொடுப்பார். நூறு பொற்காசுகள் கொடுத்து நமஸ்கரித்து பாத பூஜை செய்து வழி அனுப்புவார். அப்படிப்பட்ட சிறப்பானதொரு அந்த நரசிங்க முனைய நாயனார் அவர்கள். இப்படி ஒவ்வொரு திருவாதிரை காலங்களிலும் அந்த செய் அந்த செயலை, அந்த தொண்டை, அந்த பணியை செய்து கொண்டே இருக்கிறார் நரசிங்க முனையர். அப்போது ஒரு நாள் இவ்வாறு தொண்டு செய்கின்ற காலத்திலே முறையாக திருவாதிரை நாளை நாளிலே சிவத்தொண்டு புரிந்து வழக்கம்போல் சிவனடியார்களுக்கு வழங்கி வரும்போது அந்த சிவனடியார்களோடு ஒரு ஒரு சிவனடியாராக ஒரு தூர்த்தரான, அதாவது எப்படி சொல்வது, சரியில்லாத மனிதன், தன்மையில்லாத ஒரு மனிதன், அவர் மானநிலை அழியும் தன்மையோடு கூடிய காமவெறியனுடைய அறிகுறியாக வரிசையிலே நின்றார். எதற்காக? அமுது படைத்ததற்காகவும் அந்த பொற்காசு பெற்றுக்கொள்வதற்காகவும். அக்கம் பக்கம் வரிசையில் இருக்கின்ற சிவனடிகள்லாம் அவரை ஒதுக்கி தள்ளி ஒரு மாதிரி முணுமுணுக்கிறாங்க. இவர் அதை கவனித்தார். கவனித்தாலும் கூட அந்த நரசிங்க முனையர் ஒரு அந்த நேரத்தில் அவர் மனசு திருப்தி அடைவதற்காக அந்த மனத்தில் அந்த இப்படி ஒரு சிவனடியார் வந்துட்டாருன்னு அவர் நினைச்சாலும் கூட அதை மாற்றிக்கொள்வதற்காக ஒரு தேவாரம் பாடுறார். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் என்னில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவிலை, கண்ணில் நல்ல துருங் கழுமல வளநகர் என்னில் நல்லாளோடு பெருந்தகை இருந்ததே. இப்படி பாடி அவர் மனதை தேத்திக் கொள்கின்றார். என்றாலும் கூட அவருக்கு திருத்த வேண்டும் என்று ஒரு எண்ணம் அவருக்கு வந்தது. அந்த துஷ்டனை மனமாற்றம் செய்ய வை செய்து வைக்க வேண்டும், செய்ய செய்ய வைக்க வேண்டும் என்று இவர் நினைக்கிறார். அப்படி தன்னைத்தானே தேத்திய பிறகு என்றாலும் கூட அவர் திருநீர் அணிந்து கொண்டு மிக சிறப்பான ஒரு சிவனடியாராக அந்த தோற்றத்தினை வடிவத்தினை சிறப்பாக அதை தெரித்து வந்திருக்கிறார். அதை பார்த்த உடனே நரசிங்க முனையரோ அவரை எதிர் சென்று கைகூப்பி வணங்கி அவரை அழைத்து மிகவும் பாராட்டி உபசரித்தார். இது எதை குறிக்குதுன்னு சொன்னால், ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. எந்த எண்ணத்திலே அவர் செய்கிறார்னு சொன்னால், அவரை திருத்த வேண்டும் என்ற எண்ணத்திலே செய்கிறார். இப்போது பகவான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் வாழ்கின்ற காலத்திலே அந்த பகுதியிலே ஒரு குடிகாரர், நல்ல மனிதன் இருந்தாலும் குடிகாரர். அந்த குடிகாரர் குடிக்கின்ற நேரத்தில் சில தவறுகள்லாம் செய்வார். என்றாலும் கூட குடித்த போதிலும் அப்பொழுது இரு இருந்த காலத்தில் பிளாட்ஃபாரம் என்று ச சொல்கின்ற சில பகுதியிலே கன்னியர்கள் தாய்மார்கள்லாம் அந்த தெருவோரத்தில் படுத்திருப்பாங்க, வெட்ட வெளியில். அவர் அந்த பக்கமாக வருவார் குடிகாரர். அந்த தூக்கத்தின் அசதியின் காரணமாக அந்த தாய்மாருடைய கன்னிப்புடைய அந்த ஆடைகளெல்லாம் களைந்து ஒரு மாதிரியாக இருக்கும். அப்போது சகோதர மனப்பான்மை கொண்டு அந்த விலகிய துணிகளெல்லாம் சரி செய்துவிட்டு வருவார். இது ஒரு குடிகாரனுக்கு உரிய நல்ல குணம். அந்த நல்ல குணத்தை ராமகிருஷ்ண பரமஹம்சர் அந்த குடிகாரன் அவரை நாடி வந்து வணங்கும் பொழுது அதை தட்டி கொடுத்து பேசினார். உனக்கு இவ்வளோ நல்ல குணம் இருக்குது, ஊரெல்லாம் உனக்கு குடிகாரன்னு சொல்கிறாங்க, இவ்வளோ நல்ல குணம் உனக்கு இருக்குன்னு சொன்ன உடனே பிற்காலத்தில் அவர் ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய பக்தர் ஆயிடுறார். இப்படி இவரை திருத்த வேண்டும் என்ற வகையிலே அவர்களுக்கு அவருக்கு சிறப்பானதொரு நல்ல வார்த்தையெல்லாம் சொல்லி அவரை அ அரவணைத்தது மட்டுமல்லாமற் இருநூறு பவுன் கொடுக்கிறார். இருநூறு பசும் பொற்காசுகள் என்று சொல்லுவாங்க. அப்படி கொடுக்கிறார். இப்படி இருநூறு பசும் பொருட்கள் கொடுத்து காசுகள் கொடுத்து நல்ல வார்த்தைகள்லாம் நல்ல புத்தியெல்லாம் சொல்லி அந்த துஷ்டனை வழியனுப்பி விடை கொடுக்கிறார். அதற்பிறகு அவர் மனம் மாறுகிறார். இப்படி பலவிதமான தொண்டுகளை செய்து நல்ல நிலையிலே தொடர்ந்து செய்த தொண்டின் பயனாக சிவபெருமானுடைய அந்த திருவடி நிலையை அடைகிறார். ரிஷப வாகனத்திலே சிவபெருமான் வந்து காட்சி கொடுக்கும் பொழுது தேவர்கள் மலர் மாறி பொழிந்து அந்த அருமையான ஒரு காலகட்டத்திலே அவர் திருக்கைலாயம் சென்று சிவபெருமானுடைய அந்த சிறப்பானதொரு அந்த நிழலிலே அவர் பெரும் பேறு பெறுகிறார். இந்த வகையிலே நரசிங்க முனையருடைய நாயனாருடைய கதைகளை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். வான்முகில் வளாது பெய்க, மதிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைக்குள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். அடுத்த வாரத்திலே அடுத்ததொரு சிவனடியாருடைய கதையை கேட்போம். அதுவரைக்கும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.